எல்லாருக்கும் வணக்கம். சென்னை போரூர் முகலிவாக்கத்தில் இருக்கக்கூடிய அலங்கார ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுறேங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முன்கூட்டியே சொல்றோம். தீபாவளிக்கு நம்மளோட பூஜை அறைகளில் வைக்கிறதுக்கான லக்ஷ்மி குபேரருக்கு உகந்த நிறைய வஸ்துக்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஸ்பெஷலா மகாலட்சுமி வஸ்துன்னு சொல்லக்கூடிய இந்த மோத்தி சங்கு தான் நம்ம பார்க்க போறோம். மோத்தி சங்கு இந்த மாதிரி நம்ம ஷாப்ல கிடைக்குதுங்க. மோத்தி சங்கோட ஸ்பெஷலே பார்த்தீங்க அப்படின்னா அழகான படிநிலைகளோடு சேர்ந்த ஒரு பிரமிட் சங்கு மாதிரியே நேச்சுரலாகவே கிடைக்கும். இந்த ஒரு சங்கோட ரேட்டு வந்து six hundred and fifty rupees. இந்த சங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌபாகிய லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சங்கினுடைய இந்த உச்சத்துல தான் மகாலட்சுமி தாயார் அழகா நமக்கு ஆசீர்வாதம் செய்யறதுக்காக இந்த சங்குல வீற்றிருக்கிறது தான் ஒரு நம்பிக்கை உண்டு. நேச்சுரலா கடல்லேருந்து இருக்கக்கூடிய நிறைய சங்குகள்ல மோத்தி சங்கு ரொம்ப ஸ்பெஷல். லக்ஷ்மி வஸ்துல முக்கியமான ஒரு பொருளா இருக்கும். இந்த மோத்தி சங்கோட ரேட் வந்து six hundred and fifty rupees. இந்த சங்கும் நம்ம வாங்கலாம். அதே மாதிரி அழகா இந்த சங்கு பாத்தீங்கன்னா அதே ஸ்டெப் பை ஸ்டெப் பிரமிட் மாதிரி ஷேப்ல ஒரு ஓவல் ஷேப்ல இருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சங்கு. இந்த சங்குலையுமே பாத்தீங்கன்னா நிறைய அந்த படிநிலைகளோடு சேர்ந்து தான் இந்த சங்கு கிடைக்கும். இதனுடைய பெயர் வந்து சுதர்சன சக்கர சங்கு. ஸோ இந்த சங்கோட ரேட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இந்த சங்குமே பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி வஸ்துல மிக முக்கிய பொருளா இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஆர்டர் பிளேஸ் பண்ணி தீபாவளிக்குள்ள நீங்க பேன் இண்டியா ஷிப்பிங்கும் வாங்கிக்கலாம். இல்லை நம்மளோட ஷாப்க்கு டைரக்டாகவும் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.